காவல்லை என்ன நடக்குது எனக்கு நியாயம் கிடைச்சா எப்படி பாடுபட்டு இருக்காங்க மாமல்ல வச்சிருக்காங்க இவங்க எல்லாம் ஜாலியா தெரியல அடிச்சு போட்டு ஏன்னா கேட்க மாட்டாங்களா அவங்க பறையனா கேவலமா போலீஸ் காசு சப்போர்ட் பண்றாங்களா உங்களுக்கு

நீதி கேட்கணும் அவ ஏன் உள்ள நுழைஞ்சாரு எந்த ஏன் ஏன் மாமனார கைது பண்ணாங்க அவங்க ரெண்டு பேத்தியே விட்டாங்க மணி கவுன்சிலரையே விட்டாங்க அவங்க காசு பண நிறைய வச்சிருக்காங்க விட்டுட்டாங்களா இன்னைக்கு இன்னக்கே அவங்களை அரஸ்ட் பண்ணி நீதி கேட்கணும் சார்

சேலை கட்டி கிட்ட வந்து ஏன் உள்ள நுழையிறாரு போலீஸ் அந்த சட்டை இருக்கா உள்ள நுழையலான்னு ஒரு பொண்ணு சாரி கட்டி இருந்தாலும் எதுக்கு உள்ள நுழையிறாரு அப்படின்னு தெரியாது அந்த போலீஸ்க்கு

கவுன்ிலர் திமுக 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 மணிகண்டனை திமுக என்பதால் என்பதால் தப்ப என்பதால் திமுக என்பதா குற்றவாளியை தப்பாடுவதா